வணக்கம் நண்பர்களே. சித்தர் யோகி ஞானிகள் அனைவரும் கூறும் பாதை சிவத்துடன் ஒன்றாவதற்கான உள்ள பாதை. அந்த பாதையின் சாரத்தை மிக நுணுக்கமாகவும் ஆழமாகவும் கூறும் பாடல் வரிகள் இந்த 46வது செய்யுளில் இடம்பெற்றுள்ளது. மனிதனின் மனம், சிந்தனை, சித்தம், சீவன் ஆகியவை ஒன்றாக சந்திக்கும் இடத்தை அறிந்து அதில் மனத்தை நிலைநாட்டி சக்தி சிவம் எனும் இரண்டின் ஐயத்தையும் களைந்து ஒன்றான பரம்பொருளில் இணைப்பதே முக்திக்கான வித்தாகும் என்பதை இந்த செய்யுள் வெளிப்படுத்துகிறது. பாடல்: சித்தமற்று சிந்தையற்று சீவனற்று நின்றிடம் சக்தியற்று சம்புவற்று சாதிபேத மற்றுநன் முத்தியற்று மூலமற்று மூலமந்திரங்களும் வித்தையித்தை ஈன்ற வித்தில் விளைந்ததே சிவாயமே. ஒவ்வொரு வரிக்குமான விளக்கத்தை காண்போம். முதலாவது வரி: சித்தமற்று சிந்தையற்று சீவனற்று நின்றிடம். சித்தம் அதாவது சேர்ந்த அறிவு, சிந்தை அதாவது நினைவு, சீவன் சீவன் என்பது எமது உயிர். இவை இயங்காத நிலையிலுள்ள உள்ளார்ந்த மையத்தை அடையாளம் காண வேண்டும். அங்கேதான் மனம் நின்றிடும் புள்ளி உண்டு. தியானத்தில் இந்த அடிப்படை செயல்களும் அமைதியாகும் போது நின்றிடம் தோன்றும். இரண்டாவது வரி: சக்தியற்று சம்புவற்று சாதி பேதமற்றுநன். அந்த நின்றிடத்தில் சக்தி சிவம் என்பதற்கிடையேயான அனைத்து வகை வேறுபாடுகளும் நீங்குகின்றன. சாதி பேதம் என்பதன் பொருள் எந்தவித இருமை அறிவும் இல்லாத நிலை. சக்தியற்றும் சம்புவற்றும் சக்தியின் அசைவும் சிவத்தின் அமைதியும் இரண்டும் வேறுபாடின்றி ஒன்றாக கரைந்திடும். மூன்றாவது வரி: முத்தியற்று மூலமற்று மூலமந்திரங்களும். இந்த நிலைக்கு மூலம் அதாவது ஆரம்பம், முக்தி முக்தி என்பது முடிவு என ஆகிய இரண்டும் கிடையாது. மூலம் முக்தி அதாவது ஆரம்பம் முடிவு என்ற இரண்டும் கிடையாது. அனைத்து மூல மந்திரங்களும் பீஜாசகரங்களும் இந்த நிலையிலே கரைந்து போகின்றன. பரம்பொருளை அடைந்துவிட்டால் இது ஆரம்பம் அது முடிவு என்ற இரண்டும் அழிகின்றன. நான்காவது வரி: வித்த இத்தை ஈன்ற வித்தில் விளைந்ததே சிவாயமே. வித்தை என்பது யோக வித்தை, ஞான வித்தை, பிராண வித்தை. இந்த சக்தி சிவ இணைப்பின் வித்தை. அறிவு என்பது சக்தியாகும். ஒன்றாக கலைந்து ஓரெழுத்து அதாவது பிரமம் என்ற நிலையை உருவாக்குகின்றது. அங்கே இருந்துதான் நமசிவாய எனும் அஞ்செழுத்தும் பஞ்சபூதங்களாக விரியும் ஐந்தாகவும் தோன்றுகின்றன.
சிவாயமே இறுதியில் நிற்பது சிவச்சத்தமே. இந்த பாடலினுடைய மொத்த விளக்கம். இந்த செய்யுள் தியானத்திலும் யோகத்திலும் பின்பற்ற வேண்டிய உச்ச பாதையை விளக்குகிறது. முதலாவது, மனம், சிந்தை, சித்தம், சீவன் ஆகியவை தியானத்தில் அமைதியான போது நாம் அடையக்கூடிய உள்ளார்ந்த புள்ளி, அதாவது நின்றிடம், நின்ற இடம் எனப்படும். இரண்டாவது விடயம், அங்கே சக்தி மற்றும் சிவம் இவை இரண்டும் இருமை இல்லாமல் ஒன்றாக கலக்கின்றன. மூன்றாவது விடயம், இந்த நிலையிலேயே மூலமும் சக்தியும், மன்னிக்க வேண்டும், இந்த நிலையிலேயே மூலமும் முத்தியும் இல்லை. பிறப்பு இறப்பு, ஆரம்பம் இறுதி அனைத்தும் அற்ற பரமானந்த நிலையாகும். நான்காவது விடயம், இந்த ஒரே பரம்பொருளிலிருந்துதான் ஓரெழுத்து ஐந்தெழுத்து, ஐந்தெழுத்து என்பது நமசிவாய என்பதாகும், மற்றும் பஞ்சபூதங்கள், சகஸ்ரார நிலை அனைத்தும் தோன்றுகின்றன. ஐந்தாவது விடயம், யோகத்தில் வாசி யோக வித்தை இந்த நிலையை பெறுவதற்கான தொழில்நுட்பமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆறாவது விடயம், இறுதியில் சிவாயம், சக்தி, சிவம் இரண்டும் ஒன்றான பரம்பொருள் மட்டுமே உண்மை என்பதை செய்யுள் உறுதிப்படுத்துகிறது. முடிவு, இந்த செய்யுள் மனிதனின் உள்ளத்தில் இருக்கும் சக்தியும் சிவமும் ஒன்றாகும் யோக நெறியின் ரகசியத்தை சுருக்கமாகவும் ஆழமாகவும் வெளிப்படுத்துகிறது. தியானத்தில் மனம் அமைதி அடைந்தபோது அந்த நின்றிடத்தில் எந்த விதமான இருமையுமின்றி பரம்பொருள் தன்னை வெளிப்படுத்துகிறது. அதுதான் சிவாயமே, முழுமையான உண்மை. சிவாயமே என்பது முழுமையான உண்மை என பொருள்படுகிறது. இவ்வாறு அடுத்தடுத்த சிவவாக்கிய சித்தரனுடைய பாடல்களின் அற்புதமான பொருளை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் எமது Aathmika Kathaigal என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் போடும் அடுத்தடுத்த பாடல்களினுடைய விளக்கங்களை அறிந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.